Tiruttani வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் தமிழக ஐஏஎஸ் அதிகாரியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து தமிழக அரசு கொண்டு வந்துள்ள திட்டமான டிஜிட்டல் கிராப் சர்வே மின்னணு பயிராய்வு பணியில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு போதிய கருவிகள் வழங்காமல் இதுபோல் திட்டத்திற்கு கட்டாயப்படுத்துவதாக கூறி இதற்கு கண்டனம் தெரிவித்து கிராம நிர்வாக அலுவலர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்ய நேரிடும் என்று தமிழக அரசு கொண்டு வந்துள்ள திட்டத்தை எச்சரித்து இவர்கள் போராட்டம் செய்தனர். மேலும் இந்த திட்டத்தை செயல்படுத்த துடிக்கும் தமிழக ஐஏஎஸ் அதிகாரியை கண்டித்து இவர்கள் போராட்டம் மேற்கொண்டனர். 7 green news செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.
கிராம நிர்வாக அலுவலர்களை நினைவில் கொள், நினைவில் கொள், நினைவில் கொள். போராட்டத்திற்கு தூண்டாதே, போராட்டத்திற்கு தூண்டாதே. போராடுவோம், வெற்றி பெறுவர்கள் போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி தமிழ்நாடு கிராம.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கிராம நிர்வாக அலுவலரை, கிராம நிர்வாக அலுவலரை, கிராம நிர்வாக அலுவலரை, நியாயமான காலத்தோடு, தேவையான உபகரணங்களோடு, தேவையான உபகரணங்களோடு.